அழிந்ததம்மா அழிந்ததம்மா.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
இவ கிடக்குற மானங்கட்ட பொண்ணு. டேய், இங்க பாரு, என்ன பார்த்து தாசி வேசின்னா? நான் தாசி தான், நான் வேசி தான், நான் தேவடியா தான். அது மட்டுமா, நான் ஒன்னா நம்பர் லோ பரி லோ பரி லோ பரி லோ பரி லோ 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 லோ.
அது
டேய், நான் யாரு? நான் ஒன்னா நம்பர் லோ பரி லோ பரி லோ பரி லோ பரி லோ பரி லோ பரி லோ பரி.
ஒன்னாண்ட
என்னடா
நீ ஒன்னாம் நம்பர் பச்சை தவுடியா, நான் டாப்பர்.
நீயா? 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 ஆசை தான் காட்டணும் உனக்கு. கல்பரை தான் வச்சு மேல கீழே வரைக்கும் காமிக்கணும். ஏன்டா அடி அந்த மாதிரி படிமா?
முடியாது.
ஒரு நாள் படியாது.
ஆஹா, மயில மயில என்ன இறக்கு போடுமா?
புடி போடுமா.
ஏன்னா மயிலுக்கு தமிழ் தெரியாதுமா.
அப்ப இங்கிலீஷ் தெரியுமா?
கீழே போட்டு நம்ம தான் புடிச்சி இசுக்கணும்.
என்னத்த ஆ குட்டி நல்லா சொல்ற நீ.
மயில் இறங்கு. ஆ ஏன் என்ன
இந்த புடி அவளை சாத்திர சாத்திர உங்களை வந்து ஓடணும். அவளை பார்த்து ஏய் போடியே
போடியே.
சாத்திர அவளை சாத்து.
இப்ப பாரு, நான் அடிக்கிறேன் இல்ல அண்ணின்னு வந்து உன் காலில் உயில என் பேரு டாப்பர் இல்லை.
ஓடணும். சரி சீக்கிரம் ஆகட்டும்டா.
வாய்ந்தா அம்மா சைலன்ஸ். அம்மா மூத்திரையா மூத்திரை காது கேக்குதா நான் கூட
முத்தழகிடா கட்டிட்டா.
இரண்டு தேவடியா. அம்மா முத்தையா அண்ணி அண்ணின்னு கூப்பிடு.
சொல்ல முடியாது.
சொல்ல மாட்டியா? எவனா ஓட்டுரு ஓட்டுறியா ஓட்டுரு.
என்ன சொல்ற?
சொல்றேன் சொல்றேன். எவனா ஓடி எவனா போய் பாசிக்குமா? ஏன் இந்த தேவடியா ஓத வாங்கி கிடக்குறேன்? இந்த கம்பெனி இருக்காதுமா, எவனா போய் பாசிக்குமா போமா. இந்த தேவடியா ஏமா ஓத வாங்கி
எங்க போறாளா? ஏய் ஏய் எங்க போற நீங்க? வா, இங்கேயே தோண்டி பதிப்பை. எங்க போற? போலாமா?
கார காலமா இது
அவன் சொன்ன நீ போலாமா? போலாமா? எங்க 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 போவ?
கனவுல கனவுல
போகக்கூடாது. போவே போகக்கூடாது. ஏன் போவே போகக்கூடாது. இங்கே தான் சாகணும்.
நான்
சாவர வரல இங்க தவிர எங்க
கேக்குறேன் சொல்றேன். ஏய் சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்
போடு போடுற
சொல்றேன்.
ஆடுறா போடுறா நல்லா அடிக்கிறதா? ஆம்பளை தான் பழகுது. யார் அடிச்ச?
அம்மாடா எப்படியா பார்த்தா சூத்துக்கத்தெல்லாம்
யார் அடிச்ச சொல்லு பாப்போம். யார் அடிக்கிற? யார் அடிக்கிற?
ஐயோ, நான் வேற ஆர்வம்.
யார் அடிச்ச? யார் அடிச்ச?
உம்மால விட்டு கலக்கிட்டு பாரு, கலக்கி நானு. ஏய் வாங்க வாங்க. என்ன கூம்பு இட்டிக்குது? ஏன் அங்க ஒரு டியூப் லைட் சொரு இல்ல? ஆ எப்பா எங்க செட்டுக்கார எங்க காலை காய்ச்சிக்கிறாரு?
போக்கஸ் கட்ட சொல்லு. இல்ல யாரு அடிட்டானா?
ஆ
இறந்த பையா ஒரு நாட்டு மகாராணி கூட கிடையாது. யாரு அடிட்டானா? யார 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 அடிக்கிற? யார அடிக்கிற? யார?
காலை எடுத்துட்டு சொல்லியா?
நல்லா பழகுது சூடா தோசையை ஊத்தம் பழகுது.
ஆ இதுதான் நான் இருக்கும். ஆ பின்ன பின்ன சொஞ்சு விடான், எறும்பு கடிக்குது.
என் தேள் ஷாம்பு கொடுத்தான். என்னத்துக்கு? எறும்பு அடிக்க நான் வந்து ஆமா என்ன அண்ணின்னு சொல்ல மாட்டா. இங்க வா. ஏய் யார் சம்பாதிச்சது?
என்னுடைய தாய் தந்தைகளை கைவிடுத்து போயிட்டாங்க.
இவங்க ஆத்தால இவங்க அப்பா முட்டி போட்டு உழைச்சி ஏர் ஓட்டி களை கட்சி நடு நடு சம்பாரிச்சாங்க. வாய் மூடு.
கோத்தா ஏரி வேலைக்கு போய் சம்பாதிச்சாங்களா?
அது சொல்லு.
கொப்ப கொத்தனாருக்கு போய் கொத்தனார் வேலைக்கு போய் பாண்டு பாண்ட கலவை சுமத்துக்கு சம்பாதிச்சானா? இல்ல உங்க ஒண்ணு சிட்ரிங் வேலைக்கு போய் சம்பாதிச்சானா? யாரு கஷ்டட்டி இந்த செவடியா முந்தாடி கஷ்டம் காட்டு செவடியா காட்டு நல்லா இந்த செவடியா முந்தாடி கஷ்டம். எத்தனை வைக்க போரு, எத்தனை சோப்பு தோப்பு, எத்தனை தயிர் தோப்பு, எத்தனை கரும்பு தோப்புல போடுங்க தெரியுமா செவடியா?
என்னத்த போட்டுங்க அந்த என்னத்த அதே தாக்கல தேவடியா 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 தேவடியான்னு சொல்லி மோளம் கட்டி ஊரு ஃபுல்லா பேசி போயிட்டு ஊரு ஃபுல்லா போயிட்டு.
என்னம்மா துணி துணி சொல்றேம்மா. மோட்டர் அடிக்கிற துணி தோட்டியா
டேய் ஆடா டேய் பாரு, இங்க பாரு.
நல்லா தோட்டியா நான் நச்சு அடிச்சுக்க
அவளை என்ன போய் எழுதுற எல்லாத்தையும் வாங்கு. ஏய் கழட்ட முடியுமா முடியாதா?
கட்டி கொடுத்துருங்க.
கழட்டு கழட்டு கழட்டுடியா கழட்டு.
என்ன சித்திரவதை செய்யாதீங்க, கட்டி கொடுத்துருங்க. அடி பாவி, நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்து விடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, நடக்காது என்பார் கிடைத்து விடும்.
வாங்கடா.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பான் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
உடைந்த பானை சோர்ந்து பானை
எப்படி எப்படியா?
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பான் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
குளத்தில் பூத்த தாமரை மலர் போல் எனது வாழ்வில் இருந்ததம்மா, இருந்ததம்மா.
ஏய், போயிட்டியா? போயிட்டியா?
குளத்தில் பூத்த தாமரை மலர் போல் எனது வாழ்வில் இருந்ததம்மா, இருந்ததம்மா. இறைவன் செய்த சதியினாலே எனது வாழ்வு அழிந்ததம்மா, அழிந்ததம்மா.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பான் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
இராணி தேவடியா வேர் ஸ்தலம் விட்டு கச கச கசன்னு இருக்காதே, அதுதான் விசிறி விடுறேன் நானு.
எங்கடா? எங்க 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 வித்துற?
போக்கஸ் முடிச்சுட்டு போறேன். அப்படி வா.
எங்கடா வித்துருவாங்க?
இன்னும் அள்ளு பறக்குது உள்ள இருந்து.
எங்க போய் ஏறி சொல்றேன் உள்ள. ஏய், அது கைட்டியா?
கட்டி கொடுத்துட்டு எல்லாம் வாங்கிக்கம்மா.
டேய், பாத்தியா?
எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குதும்மா.
எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு.
இந்த நெட்டாமே எல்லாம் இருக்குதும்மா, எல்லாம் இருக்குது.
ஹேய் ஹேய், என்ன பண்ற?
திங்கம்மா மாதிரி வண்டி டிவி கட்டு முடிஞ்சு போச்சு. டிவி கடைக்காரன் வீட்டான வந்து போன் பண்ணா வெள்ளிக்காம அன்னைக்கு இது எட்டு மாதிரி சேட்டு கடையில் ஓம் சக்தி கடையில் வச்சு நாளைக்கு எப்படியாவது டிவி கட்டணும் நானு.
என்ன கல்லப்பா இராது பாக்கெட்ல என்னப்பா மொத்தம் இருக்குது?
ஒன்றும் இல்லைம்மா, மொத்தம் மொத்தம் இருக்குது பாருமா, இது இருக்குது பாருமா,
இது பாக்கெட்ல என்ன? இது என்ன?
இதுதான் பாக்கிட்டா.
இது என்னடா? இதான் பாருங்க, திருட்டு பையன் எங்க வரும்?
என்ன கேட்ட?
வண்டி டிவி கடைக்கார கீக்காவே வண்டி தூக்க போறோம்னா.
அதுக்கு
நானு பிளாண்டர் கிளாஸ் புது பைக் கத்துக்கிறேம்மா.
ஆ.
வீர சாத்து நாய் ஊட்டி மூட போகுது.
அதுக்கு யார் விட்டு தாலி அரைக்கு எடுத்துட்டு போன?
அதனால டிவி கட்டி
ஏன் தாலி தான் கட்டிச்சா?
எப்படியா?
டேய் போடுறா அத்தை.
சும்மா தான்.
உன்னை எங்க வைக்கணுமா அங்க வச்சா இதெல்லாம் நடக்குமா? எடுத்து விடாம அடிக்கணும். ஓடு போடா.
நான் மேல வைக்கவா கீழே வைக்கவா?
கீழே வைடா.
எனக்கு கீழே தான் எட்டும்.
யா.
எனக்கு சாவியை துரு பிடிச்சி போக்குதும்மா.
ஆ.
வாயில குத்தினா அப்படியே விட்டுடுவேன் நான் சாவிய.
என்னத்த சாவி எங்க எங்க எடுத்துன்னு ஓடு.
சாவி.
டேய் எல்லாத்தையும் கழட்டியா? எல்லாத்தையும் கழட்டுற எல்லாம் அரை லட்சம் தானே?
ஆமா.
நீ அவன் பத்துது.
வேணாண்டி உன்னை
டேய் டேய், அவ எங்க வர்றா? கோயில் இருந்து தேர் வெளிப்பட கடைசியில எங்க வரும்?
ஆ, ஆமா, இங்கதான் வந்தாகணும்.
கோயிலுக்கு தானே வர்றான். அவ எங்க வந்தாவனா? போடுறா அவளை.